Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இப்போல்லாம் யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸை விட பாய்ஸ் தான் ரொம்ப வரிடாக இருக்காங்க. ஐயோ முடி கொட்டுதே, இதுக்கு என்ன பண்ணணும், நான் எந்த மாதிரியான ஃபுட்ஸை எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இது ஆனால் பொதுவான ஒரு கவலைக்கிடமான ஒரு ப்ராப்ளம் தான், புரியுது. முடி கொட்டினாலே நம்ம வந்து அழகெல்லாம் போயிடும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதுக்கான நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. சாப்பாடு மட்டும் கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் இருக்குன்னா ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன்னால முடி நிறைய கொட்டும். அதுக்கப்புறம் தைராய்டு டெஃபிஷியன்சி. இப்போ ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தைராய்டு ஹார்மோன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிரும். ஸோ லோ தைராய்டு ப்ராப்ளம்னால முடி நிறையவே கொட்டும். அப்புறம் நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க, உங்கள் ஏரியாவில் எந்த விதமான தண்ணி வருது, ரொம்ப ஹார்ட் வாட்டராக இருந்தது, அந்த வாட்டரில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னா முடி கண்டிப்பாக நிறைய கொட்டும். அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் தூக்கம் டைமுக்கு தூங்குறீங்களா, கரெக்டாக ராத்திரி பத்து மணிக்கு தூங்கி காலையில் ஆறு மணிக்கெலாம் எழுந்துக்கிறீங்களா, அந்த டீப் ஸ்லீப் உங்களுக்கு கிடைக்குதா இல்லையா, அதெல்லாமே ரொம்பவும் அவசியம். அப்புறம் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப டென்ஷன் ஆகுது. அதாவது அவசியத்துக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஆனால் வந்து தேவையில்லாமல் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறது, ஹோல் டே ஒரு டென்ஷன்லேயே அலைஞ்சிட்டு இருந்தோம்னா இதுவும் ஒரு விதமாக கண்டிப்பாக உங்களுக்கு பாடியில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையுமே அது வந்து யூஸ் பண்ணிடும், உங்களுக்கு முடி நிறைய கொட்டும். ஓகே, இப்போ Diet வந்து பார்க்கலாம். Diet வந்து நீங்கள் எந்த மாதிரியே எடுத்துக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளரணும், ஸ்கேல்ப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்காக ஹேர் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒமேகா த்ரீ ரிச் ஃபுட்ஸ் நிறையவே எடுத்துக்கணும். இந்த ஒமேகா த்ரீ எதில் இருக்குது அப்படின்னா பாதாம், அக்ரூட், ஃப்ளாக்ஸீட், அதுக்கப்புறம் நெய் மீன் சொல்லுவோம் இல்லையா, ஃபேட்டி ஃபிஷ்ஷஸ். அதை குக் பண்ணும்போது அந்த மீன்லேருந்து எண்ணெய் வரும், அந்த மாதிரியான ஃபிஷ்ஷஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ரெகுலராக நட்ஸ் நீங்கள் உங்கள் Diet டில் இன்க்ளூட் பண்ணிக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு ஒமேகா த்ரீ வந்துடும். அதுக்கடுத்து பீட்டா கேரட்டின், அதாவது கேரட், மஞ்சள் பூசணிக்காய், அதுக்கப்புறம் பர்பிள் கலர் கேபேஜ், கொடமிளகா கலர் கலராக வருது இல்லையா, இது எல்லாமே இந்த மாதிரி பிரைட் கலர்ஸில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் உங்களுக்கு பீட்டா கேரட்டின் நிறைய இருக்குது. இது வந்து உங்களோட ஸ்கேல்பை ரொம்ப ஸ்ட்ரெங்தன் பண்ணி முடி அந்த அளவுக்கு கொட்டாமல் பார்த்துக்கும். ஸோ இதுவும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அடுத்து புரதச்சத்து. ஸோ ப்ரோட்டீன்ஸ் எதுலெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் டெய்லி ரெண்டு டம்ளர் பால் குடிக்கலாம், ஒரு கப் தயிர் நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை தயிர் பச்சடியாக கூட எடுத்துக்கலாம், வாரத்துக்கு ரெண்டு நாள் பன்னீர் சாப்பிட்லாம், காளான் கூட நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து உங்களுக்கு முடியை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கும், நல்ல முடி நீளமாக வளரும். அதுக்கு அடுத்து வந்து சல்ஃபர். சல்ஃபர் எதில் இருக்குது அப்படின்னா முட்டையோட மஞ்சக்கரு. நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், முட்டையோட மஞ்சக்கரு சாப்பிட்டோன்னா கொலஸ்ட்ரால் ஏறிடும்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிடுவோம் இல்லையா, அது பண்ணாதீங்க, ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு ஃபுல் எக் சாப்பிடுங்க. முட்டையோட மஞ்சக்கருவில் உங்களுக்கு சல்ஃபர் இருக்குது, அதே மாதிரி பயோட்டினும் இருக்குது, அயனும் இருக்குது. இது மூணுமே கலந்த ஒரு நல்ல விதமான ஃபுட். உங்களுக்கு டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்டீங்கனாலே முடி வந்து கொட்டாமல் பார்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் பெரிய வெங்காயம், இது எல்லாத்துலேயுமே சல்ஃபர் இருக்குது. இதையும் ரெகுலராக உங்கள் Dietல நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் போட்டு ஒரு தயிர் பச்சடி பச்சடி ரெகுலராக சாப்பிட்லாம். அதனால உங்களுக்கு ஒரு ஓவரால் நல்ல ஒரு பேலன்ஸ் Diet வரும். நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொட்டுறதை க தவிர்க்கலாம். Vikatan நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஃபேஸ்புக் அதுக்கப்புறம் டிஜிட்டல் மீடியாலாம் ஒரு பார்க்குற விஷயம் என்னென்னா, நல்ல கருவேப்பிலை ஜூஸ் குடிங்க, உங்களுக்கு வந்து அது சாப்பிட்டீங்கன்னா அயன் வந்து நல்லா பூஸ்ட் ஆகும், அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டாது, ரத்த சோகையே வராது அப்படிங்கிற நிறைய விஷயம் உங்களுக்கு வந்து டிஜிட்டல் மீடியாவில் பார்க்கலாம்.